ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, நேற்று வந்துட்டு சிறகடிக்க ஆசையுடைய அந்த செகண்ட் பார்ட் இன்டர்வியூ வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அதில் வந்து ஒரு மு- ரொம்ப முக்கியமாக பேச வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், Actress salma Arun, so அவங்களுடைய பர்சனல் லைஃப் பற்றின ஒரு விஷயம். ஸோ இது வந்துட்டு அவங்களுடைய அவங்களோட பற்றின ஒரு பயோகிராஃபி வீடியோ யூடியூப்ல போடுறாங்க அப்படின்னாலே அவங்க வந்து என்ன மென்ஷன் பண்ணுவாங்கன்னா, அவங்களுடைய ஹஸ்பண்ட் கூட அவங்க இல்லை, பிரிஞ்சுட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு குழந்தை இருக்குது. ஸோ அவங்க மட்டும் தான் அவங்க கூட இருக்காங்க, ஹஸ்பண்ட் வந்து பிரிஞ்சுட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்துட்டு எல்லா தம்ப்நெயிலுமே இருக்கும். ஸோ இந்த மாதிரி நெகட்டிவிட்டி வந்து அவங்களுக்கு ரொம்பவே ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ அதை பற்றி பேசையில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இல்லைங்க, நான் ஏன் வந்துட்டு பர்சனல் அண்ட் ப்ரொஃபஷனல் வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும்? ஸோ பர்சனல் வேறு, ப்ரொஃபஷனல் வேறு. ஸோ அங்கே பர்சனல் லைஃப் எதையும் வந்து நான் ப்ரொஃபஷனலுக்குள்ளே கொண்டு வர விரும்பல. இந்த விஷயம் வந்துட்டு கொஞ்சம் பெருசாக போகுது அப்படின்னு சொல்லும்போது தான் வந்துட்டு நான் ஒரு ஜஸ்ட் ஒரு போஸ்ட் போட வேண்டியதாக இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த போஸ்ட்டுமே அவங்களுடைய சன்னுக்காக தான் போட்டிருந்தாங்க. ஸோ அவங்க எதுவும் கொஸ்டின் பண்ணக்கூடாது இன் ஃபியூச்சரில் அப்படிங்கிறதுனால தான் போட்டிருந்தேன் அப்படின்ற மாதிரி வந்து கிளியர் பண்ணியிருந்தாங்க. எஸ், நிறைய விஷயங்கள், இந்த விஷயம் எனக்கு முன்னாடியே தெரியும், அவங்களுக்கு வந்து மேரிட் ஆகிட்டு ஸோ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா தான் இருக்காங்க அப்படின்ற விஷயங்கள்ல. பட் யூடியூப்ல வந்து இது ரொம்ப பெருசாக பேசுகிறாங்கன்னு சொல்லும்போது நானும் அதை பற்றி ஸ்பெஷலாக போடணும்னு யோசிச்சுட்டு இருந்தேன். பட் அதுக்கு அதுக்காக அவங்களே வந்து ஒரு பெரிய ஃபுல் ஸ்டாப் வந்து அவங்க வச்சுட்டாங்க நேற்று இன்டர்வியூலேயே. அதுபோல் இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க எக்ஸ்பிளைன் பண்ண ஒவ்வொரு விஷயமே ரொம்ப அழகாக இருந்துச்சு, ரொம்ப நேச்சுரலாக வந்து பேசியிருந்தாங்க. ஸோ அவங்க சைட்லேருந்து சொல்லணும் அப்படின்னா, ஸோ அவங்களுடைய இயர்லி ஸ்டேஜஸ்லாம் கூட அவங்க மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி சீரியல் வந்துட்டு சின்ன சின்ன ரோல்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது இங்கே வந்து ஒரு பெரிய ரோல் கிடைக்கும் போது அங்கே டே அண்ட் நைட் நம்ம ஒர்க் பண்ணிட்டு வீட்டுக்கு போகும்போது எனக்கு ஒரு பெரிய சாட்டிஸ்ஃபைட் இருக்கும் அப்படின்லாம் சொல்லி நல்லா பேசியிருந்தாங்க. அதே போல் அவங்களுடைய ஹஸ்பண்ட் தான் வந்து ரொம்ப மோட்டி- அவங்களுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ அவங்களால தான் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்தேன், ஆஃப்டர் மேரேஜ் ஒரு குழந்தைக்கு அப்புறம் தான் இண்டஸ்ட்ரிக்குள்ளேயே வந்தேன் அப்படிங்கிறத ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு ப்ரௌட் மூமெண்ட்டாக வந்து அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ நல்ல ஒரு இன்ஸ்பிரேஷன் இல்லை. ஸோ அதுவும் இல்லாமல் அவங்களுடைய கேரக்டர் ரொம்ப ஜாலியான கேரக்டர் போல், ரொம்ப நல்லா ஜாலியாக வந்து பேசியிருந்தாங்க. அதே போல் அனிலா மேம் கூட அஹ், கொஞ்சம் விஷயங்கள்லாம் கூட ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி அவங்க நல்லா பேசுவாங்க. ஸோ இந்த மீன் குழம்பு சாப்பிட்ற விஷயங்கள், ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய யூனிக்கான விஷயம் அவங்களும் செட்லேயுமே இருக்காங்க. ஸோ தோ சீரியலில் நெகட்டிவிட்டி இருந்தாலும் பர்சனல் லைஃப்பில் நல்ல ஒரு பர்சன் அப்படிங்கிறது புரிஞ்சுக்க முடியுது. ஸோ நம்ம சார்பாக ஒரு பெஸ்ட் விஷஸ். பட் இது மாதிரி எங்கேயாச்சும் ரூமர்ஸ் ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க அப்படின்னா ஜஸ்ட் நீங்கள் டேரெக்டாக போய் கமெண்ட் பண்ணுங்க, இது மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி ரூமர்ஸ் வீடியோவுமே நீங்களுமே வந்துட்டு அவாய்ட் பண்ணிக்கோங்க, நான் யாரும் நம்ப வேண்டாம். ஸோ இந்த அப்டேட் பற்றி உங்களோட கமெண்ட் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.